அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டேன்ற பார்த்தீங்களா, நேற்று ஸ்கூல் லீவ், அதனால் சண்டேன்னு வந்துருச்சு. வியாழக்கிழமை எடுத்த வீடியோ தான் இன்றைக்கி நான் அப்லோட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஏன் நேற்று அப்லோட் பண்ணலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, ஆல்ரெடி எனக்கு போன வாரம் உடம்பு சரியில்லைல்ல, அதனால் கேட்டிருந்தாங்க. அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை தான், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அவங்களுக்கு அப்பப்போ ஹெல்த் ப்ராப்ளம் வரும், அப்புறம் சரியாயிரும். ஒழுங்காக கேட்குதான்னு பார்த்துட்டு இருந்தேன், ரெக்கார்ட் ஆகுதான்னு பார்த்துட்டு இருந்தேன். அது என்னென்னா, முந்தா நாள் ஒரு நியூஸ் சொல்லிகிட்டு இருந்தேன்ல, உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். அந்த நியூஸை வந்துட்டு நம்ம ஒரு நியூஸ் பார்த்துட்டோம்னா அது ரெகுலர், அதோட என்ன சொல்கிறது, அதை பற்றின நியூஸே நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும்ல. அந்த மாதிரி தான் அந்த பொண்ணோட நியூஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சா. அதுவும் அந்த வாய்ஸ் நோட்டெல்லாம் கேட்கும் போது நமக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ல, ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு எவ்வளோ பெயின் இருந்திருந்தா அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்கல்ல அவங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, கோலை தான் வந்துட்டு சூசைட் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம என்ன சொல்கிறது, இறந்து போக போகிறோன்னு என்ன சொல்கிறது, நம்ம என்ன சொல்கிறது, நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வெறுத்து தான் அந்த சூசைட் பண்ண போவாங்க. அவங்களுக்கு ரொம்ப தைரியம் வேணும். அந்த பொண்ணு வந்துட்டு அந்த தைரியத்தை வந்துட்டு அவங்களுக்கு வாழ்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கலாம். இந்த நியூஸுமே பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸ் பேசுவாங்க, அதுக்கப்புறம் வேறு நியூஸ் வந்தோடனே விட்டுருவாங்க. அது நேச்சர் ஆயிடுச்சு இப்போல்லாம். கொஞ்ச நாள் வந்துட்டு பேசிட்டு அப்படியே விட்டுருவாங்க. அவங்க பேரண்ட்ஸ்க்கு மட்டும்தான் கடைசி வரைக்கும் கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்துட்டு எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. நியூஸ் கேட்டதுலேருந்தே பார்த்தீங்கனாலே அதே மைண்டில் ஓடிட்டுருக்கு. அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு ரெடி ஆனது எல்லாமே இப்போ வந்துட்டு வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா. அதெல்லாம் பார்க்கும் போதே ஒரு மாதிரி இருக்குது. அது எவ்வளோ ஹாப்பியாக ரெடி ஆகுது அந்த பொண்ணு, எவ்வளோ என்ன சொல்கிறது, நிறையா ட்ரீம்ஸ் இருந்திருக்கும்ல அந்த பிள்ளைக்குமே. அதெல்லாம் கேட்கும் போது அந்த பொண்ணோட வாய்ஸ் நோட் தான் எவ்வளோ ஒரு மாதிரியாக இருந்துகிட்டே இருந்துச்சு. அது ரிலேட்டடாக வீடியோ வந்துகிட்டே இருந்துச்சா, அதை பார்க்க பார்க்கவே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சங்கடமாக இருந்துச்சு. வீடியோவே எடுக்கவே தோணவே இல்லை. அதை அந்த பொண்ணை பற்றின நியூஸே பார்த்துட்டே இருந்தனால வீடியோ எடுக்கவும் தோணலை, அப்லோட் பண்ணவும் தோணவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு தான் நேற்று ஈவினிங் ஒரே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன். ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். அவங்கள அவ்வளோதான். என்னமோ பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, 2 or 3 டேஸ்க்கு பேசுவாங்க. அதுக்கப்புறம் வேறு நியூஸ் வந்துச்சுன்னா அதை மறந்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இன்னொரு பொண்ணும், 2 பொண்ணு ஒரே டைமில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணு, அவங்க வந்துட்டு கொஞ்சம் மிடில் கிளாஸாக இருக்கிறதுனால அவ்வளோ பெருசாக வந்துட்டு தெரியலை. ஆனால் இன்னொரு பொண்ணுக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கு. அவங்க கல்யாணம் ஆகி ஒரு 1 வீக்கோ அவ்வளோதான் ஆயிருக்கு. அந்த பொண்ணும் அப்படி தான் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. சூசைட் பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த டைமில் நமக்கு தோன்றுறது, எதுக்கு நம்ம இருக்கணும்? எல்லாருக்குமே தோணும். என்ன சொல்கிறது, ஏதோ சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாருக்குமே ஒரு ஒரு சில டைமில் தோணும்ல, ஏதாவது ஒரு இதில் நம்ம வெக்ஸ் ஆயிடுவோம். அப்போ வந்துட்டு நமக்குமே தோணுமே, எதுக்கு நம்ம இருக்கணும், எல்லாருக்கும் பாரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும்ல. நம்மளால நம்ம பேரண்ட்ஸ்க்கு அசிங்கம். அந்த தங்கச்சி வந்துட்டு அப்படி தான் யோசிச்சிருக்காங்க. நம்ம நம்ம போனோம்னா, அதுக்கு முந்தின நாள் அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, முந்தின நாள் தான் ஒருத்தர் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்தீங்கன்னா, நீ வந்தீங்கன்னா அப்பாவை அசிங்கமாக பேசுவாங்க, ஃபேமிலியை அசிங்கமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி. உண்மையாக அந்த பொண்ணே வந்திருந்தாலும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும், எதுக்கு வரணும், லைஃப்னா இதெல்லாம் இருக்க தான் செய்யும். இன்னைக்கு இறந்து போனனால நிறைய பேர் சொல்கிறாங்க, வந்திருக்கலாம்ல, வந்து இருந்திருக்கலாம்ல, இவங்களாவது கூப்பிட்டுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அப்போது அந்த பொண்ணு வந்திருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணுமா, இதெல்லாம் லைஃப்பில் சகஜமா, ஏதாவது ஒன்று வேறு காசிப் பேச ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க பின்னாடி. எல்லாமே அப்படிதான். இறந்து போனனால தான் இப்படி பேசுகிறாங்க. இறந்து போகாமல் அந்த பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. அது அப்படி என்ன சொல்கிறது, அப்படியே ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் நம்மளும் நம்ம பொம்பளை பசங்க வச்சுருக்கறனால அந்த மாதிரி நியூஸ் பார்க்கும்போது ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது நமக்கு அவ்வளோவா தோணாது. நம்ம வாய்ஸே வந்துட்டு வேறு மாதிரி மாறுது. நம்ம ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது நியூஸ்னால் நியூஸ் அப்படி பார்த்துட்டு போயிடுவோமா. இப்போ வந்துட்டு நம்ம கொஞ்சம் பெரியவங்களானவுடனே நம்ம பிள்ளைங்களாம் வளர்ந்துட்டு இருக்காங்களா, அப்யூஸ் பண்ணுற நியூஸு அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வெளியில் பக்கத்து வீட்டுக்காரங்களை நம்பியே பழக என்ன சொல்கிறது, விடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் வெளில விளாண்டாலுமே செக் பண்ண வேண்டியதாக இருக்குது, பிள்ளை இங்கே தான் விளாடுதா, எங்கேயாவது பக்கத்து வீட்டுக்கு போனால் கூட அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி இங்கே தான் இருக்கான்னு கேட்க வேண்டியதாக இருக்குது. மோஸ்ட்லி விடவே பயமாக இருக்குது. ரொம்ப ட்ரஸ்டபுளாக இருந்தால் மட்டும்தான் விடுறோம், அதுவுமே அப்பப்போ செக் பண்ணிக்கிறோம்ல. அந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்களாம் சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா ரோட்லேயே தான் விளையாண்டுட்டு இருப்போம். எங்கள் அம்மாலாம் காட்டுக்கு போயிட்டு நைட்டு வருவாங்க. காலையில் 5 மணிக்கு போயிட்டாங்கன்னா நைட்டு தான் வருவாங்க. நானே ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுவேன். அங்கே சத்துணவு சாப்பாடு தான் நல்லா சாப்பிட்ருக்கேன். வந்து ரோட்லேயே தான் விளையாண்டுட்டு இருப்போம். அப்போல்லாம் அந்த பயம் இல்லை. அப்போவும் என்ன சொல்கிறது, அப்போவும் இருந்திருக்கும் அந்த குட் டச் பேட் டச். அப்போ நம்ம வந்துட்டு நமக்கு எக்ஸ்பிளைன் நம்ம அம்மா வந்துட்டு அவ்வளோவா நமக்கு சொல்லி கொடுக்கலல்ல, அதனால் நமக்கு தெரியலை. நம்மக்கிட்டேயும் பிஹேவ் பண்ணியிருப்பாங்க. நம்ம என்ன சொல்கிறது, வயசாக இருக்கிறவங்கள விட வயசானவங்களாம் பிஹேவ் பண்ண தான் செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம கடந்து வந்துடுவோம். நம்ம அம்மா கிட்ட சொன்னால் பயமாக இருக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம்ல, யாராச்சும் இந்த மாதிரி டச் பண்ணால் நம்மக்கிட்ட சொல்லு அப்படிலாம் நம்ம அம்மா நமக்கு சொல்லி கொடுக்கல. அது வந்துட்டு தெரியல என்ன அந்த என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு அப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம அம்மாலாம் அப்படி சொல்லி கொடுக்கலல்ல.
இப்போ என்ன சொல்கிறது, பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறதும் பயமாக இருக்குது, வளர்க்குறதும் பயமாக இருக்குது. கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்ல பையனாக இருக்கணும்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது. இத்தனைக்கும் அவங்க வசதியானவங்களா இருக்காங்க. இந்த பாப்பாவும் வசதியானவங்களா இருக்காங்க, அவங்களும் வசதியானவங்க இருக்காங்க. காசு வச்சு என்ன பண்ண போகிறாங்க கடைசியில்? ஓரளவுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கானா, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வாழ்கிற அளவுக்கு கொடுத்துருக்கான். அதுக்கு மேலேயும் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அந்த பாப்பாக்கு எல்லாமே செஞ்சுருக்காங்க இத்தனைக்குமே. அந்த பொண்ணை பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குது. அதுக்கு இந்த காலத்தில் சொன்ன மாதிரி பொண்ணு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பொண்ணை வச்சு என்ன சொல்கிறது, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பாப்பா போயிட்டாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு மட்டும்தான் இப்போ ரொம்ப கஷ்டமாக. அவங்க அண்ணன் தம்பி இருக்கார் போல இருக்குது. அவர் பேசும்போதெல்லாம் என்ன சொல்கிறது, நெக்ஸ்ட் டைம் வரும்போது என்ன தாய் மாமாவா ஆக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு அந்த பையன். அதெல்லாம் கேட்கும் போது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும்ல. அதுவும் அந்த பொண்ணு இடத்துலேருந்து யோசிச்சு பாருங்க. அந்த பாப்பா வந்துட்டு என்னென்ன யோசிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அதுக்கெல்லாம் ரொம்ப தைரியமும் வேணும். இறந்து போகிறதுக்கே ஃபஸ்ட்டு தைரியம் தான் வேணுமே. வாழ்றது கூட எப்படியாச்சும் வாழ்ந்துடலான்னு வைங்களேன், அதுக்கும் தைரியம் வேணும் தான். ஆனால் நம்ம வாழ்க்கையே முடிக்க போகிறோன்னா அதுக்கு பெரிய தைரியம் வேணும். இருந்தாலும் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் நம்ம அந்த சுச்சுவேஷன்லேருந்து யோசிச்சுட்டு போயிடுவோமா? ஆனால் அது கஷ்டப்படுறது யாருன்னு நினைக்கிறீங்க? அவங்க ஹஸ்பண்டு, அவங்க மாமனார் மாமியாரை விட்டுருங்க, அவங்க அம்மா அப்பா, அந்த பையன் அந்த பொண்ணு கூட பிறந்தவங்க, அந்த 3 பேர் மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீடியோலாம் பார்த்தா அவங்க அம்மா, ஓ நான் முட்டை கொடுக்குறேம்மா எந்திரிம்மா, நேற்று ஃபுல்லாக அந்த நியூஸ் பார்த்து பார்த்து எனக்கு அப்படியே என்ன சொல்கிறது, அவங்க பேசினது கொண்டது, இதுக்காகவே நான் எந்த நியூஸுமே பார்க்கவே மாட்டேன். நான் அப்படியே வந்துட்டு என்ன சொல்கிறது, அதே திங்க் பண்ணிகிட்டு இருப்பேன். நான் அந்த மாதிரி மைண்ட் செட்டு. அதனாலே நான் பார்க்க மாட்டேன். ஏதாவது நியூஸ் வந்துச்சுன்னு வைங்களேன், நார்மலாக பார்த்துட்டு போயிடுவேன். டீப்பாக உட்காந்து அந்த மாதிரி பார்க்க மாட்டேன். நிறைய அந்த குழந்தைங்க அந்த மாதிரிலாம் பார்க்கவே மாட்டேனே. யாராவது சொன்னாங்கன்னா கேட்டுக்கிருவேன். இது நான் ஒரு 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 ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு அப்புறம் ரெகுலராக அந்த நியூஸ் வரும்போது அதை பார்க்கணுன்னு தான் தோணுச்சு. அதை பார்க்க பார்க்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருந்துச்சு. இன்னைக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா நேற்றுலேருந்து அந்த பாப்பா என்கேஜ்மெண்ட்க்கு ரெடியானது, கல்யாணத்துக்கு ரெடியானது, எவ்வளோ அழகாக சிரிச்சிட்டு சந்தோஷமாக ரெடியாகுது, காரில் போனது. அந்த பாப்பா கார் வாங்கி கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. அந்த காரில் போன வீடியோ, அவங்க அப்பா பேசுகிறது, அதெல்லாம் தான் வந்துட்டே இருக்கா. அதை நானும் பார்த்துட்டே இருக்கனால ஒரு மாதிரியாயிருச்சு. என்ன பண்ண முடியும், அந்த பாப்பாவுக்கு ப்ரே தான் பண்ண முடியும். இந்த உலகத்தில் இப்படி இருந்துட்டாலும் அங்கே போய் சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அல்லாஹ் துவா கேட்டுக்கிறோம், வேறு எதுவும் பண்ண முடியாது. ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நியாயம் கிடைக்கணும். சொல்ல தெரில, நம்மள மாதிரி இருக்கிறவங்க சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்குது சொல்லுங்களேன். அவங்க வசதியானவங்களும் இருக்காங்க, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நியாயம் கிடைக்கணும்ல. இனிமேல் யாரும் பார்த்தீங்கன்னா அந்த காசு வாங்கிட்டு கல்யாணம் பண்ணுறது மோஸ்ட்லி இப்போ அவ்வளோவா இல்லவே இல்லை. பொண்ணு கிடைச்சாலே போதும் தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த காசு நகை அதெல்லாம் இப்போ யாரும் பார்க்கறது கிடையாது. மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க கூட அவ்வளோவா பார்க்கறது கிடையாது. ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வருது. காசுக்காக இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க, பர்சனல் இஷ்யூலாம் இருந்திருக்கு அந்த பொண்ணுக்கு.
என்ன சொல்கிறது, அம்மா வந்துட்டு இப்போ என்ன சொல்கிறேன், நான் யோசிக்கிறேன், இப்போ அஃப்ரீன் அம்மா இருக்காங்கன்னா அவங்க எல்லாமே என்கிட்ட வந்து சொல்கிற மாதிரி நான் வச்சுக்கணும். பர்சனலாக ஏதாவது இருந்தாலுமே என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். இப்போ நம்ம கண்டிஷனாக வளர்க்குறோம், ஏன்னா இந்த ஏஜில் அப்படி தான் வளர்க்க முடியும்ல. கொஞ்சம் கொஞ்சம் குறிப்பிட்ட ஏஜ் வந்தோடனே எல்லாமே நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுற மாதிரி ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன உன்னை மாதிரி பொம்பளை பசங்க வச்சுருக்கிறவங்க எல்லாம் இந்த நியூஸ் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்களும் நான் என்ன நல்லா இதுவாக கேட்பேன்னா, என் 2 பிள்ளைங்களுக்கும் ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்கணும், அவங்க ஹஸ்பண்ட் நல்லபடியாக இருக்கணும், மெயினாக அவங்க நல்லா பார்த்துக்கிறவராக இருக்கணும், பணக்காரராக இருக்கணும் அப்படிலாம் கிடையாது, நல்லா பார்த்துக்கிறவராக இருக்கணும். முதல்ல வந்துட்டு ஒரு பொண்ணை நல்லா பார்த்துக்க முடியும்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா உங்களால் பார்த்துக்க முடியும்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. அந்த பொண்ணோட லைஃப் வந்துட்டு ஸ்பாயில் பண்ணவே பண்ணாதீங்க. என்ன சொல்கிறது, உங்களோட சுயநலத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த பையன் திருந்திடுவான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கல்யாணம் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்கள திருத்தவே முடியாது, யாராலையும் திருத்த முடியாது. உங்களாலே திருத்த முடியல, பெற்றவங்களாலே திருத்த முடியல, அந்த பொண்ணு எப்படி திருத்த முடியும்? அந்த பொண்ணு உட்காந்து ஒரு 10 வருஷம் திருத்தி அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வாழ்றதுக்குள்ளே அதோட வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போயிடும். அது திருந்துறவங்களா இருந்தால் பரவாயில்ல, திருந்தாதவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இது எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்கேன்ல, நேற்றுலேருந்து இப்படி தான் ஆகிட்டேன் நான். அதனால தான் வீடியோ எடுத்தேன், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தேன், நம்ம மைண்டை டைவெர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். இருந்தாலும் மைண்டில் ஓடுறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படி தான். சின்ன பிள்ளை இப்போ நம்ம அஃப்ரா குட்டி ஓ ஸ்டேஜாக வளர்க்குறோமா, அஃப்ரீனமாவும் அந்த மாதிரி வளர்த்துருக்கோம்ல. இப்போ பெரிய பிள்ளையாகி அவங்க அம்மாவும் அப்படி தான் வளர்த்துருப்பாங்க, அந்த பொண்ணோட அம்மாவும் நல்லா வளர்த்துருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த பொண்ணு இறந்து போய் படுத்து கிடக்கும் போது எவ்வளோ எப்படி இருக்கும் அவங்க உள்ளுக்குள்ளே. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அவ்வளோதான். இதனால தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வீடியோ போட நேற்று அவ்வளோவா இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருந்துச்சு, அதனால தான் நான் போடலை. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் பார்த்துக்க முடியும்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க. அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு நீங்கள் வாழணும்னு நினைக்காதீங்க. இப்போ நிறையா மாறிடுச்சு. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 பொம்பளை பிள்ளை பிறந்ததுக்கு நான் ஒரு நாள் கவலைப்பட்டது கிடையாது, சந்தோஷம் தான் பட்டிருக்கேன். எல்லாம் நமக்கு பரக்கத் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு. எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளை இருந்தால் பரக்கத் தாம்மான்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க ஃப்யூச்சர் நினச்சா தான் எல்லார் லைஃபும் இப்படி இருக்க போகிறது கிடையாது. நம்ம அல்லா கிட்ட துவா கேட்போம், அல்லா மட்டும்தான் நமக்கு தருவான்ல, அவன் அல்லா கிட்ட மட்டும் நம்ம துவா கேட்போம். கொஞ்சம் வந்துட்டு பயம் இருக்கும்ல, அந்த மாதிரி பயம்தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஷேர் பண்ணலேன்னு வைங்களேன், நானும் மென்டலாக யார்கிட்டையும் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால் சொல்லுவாங்க, இதுக்கு தான் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் நீ உட்காந்து பார்க்காத. நான் நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன் மாற்றிட்டு அந்த நியூஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா, அதுக்காக தான் நான் பார்க்கவே மாட்டேன். என் மைண்ட் அப்படி தான், அதை பற்றியே திங்க் பண்ணிகிட்டு இருப்பேன்னா, அதனால தான் அப்படின்னு இந்த மாதிரி விஷயம்லாம் நீ பார்க்காத, அப்புறம் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி, இதுவும் கடந்து போயிடும். ஆனால் அவங்க அம்மா அத்தாக்கு வந்துட்டு மறந்தே போகாது, நமக்கெல்லாம் கடந்து போயிடும். அவங்களுக்கு கடைசி அவங்க இருக்கிற வரைக்குமே அது ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அவங்க அப்பாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஒரு மாதிரி இருந்துகிட்டே தான் இருக்குமே. அவங்க என்ன மறந்து போயிடுவாங்க, அவங்க மாமியார் வீட்டில் என்ன சரி மறந்து போயிடுவாங்க.
அந்த பாப்பா இப்போ அவங்கள விட இவங்களுக்கு கொஞ்சம் பெயின் அதிகமாக தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க. கொஞ்சம் வந்துட்டு யோசிச்சிருக்கலாம். அந்த சுச்சுவேஷனில் அந்த பொண்ணுக்கு எப்படி இருந்துச்சு நமக்கு தெரியாதுல்ல. அவ்வளோதான். அவங்களுக்காக துவா மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும். முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு நம்ம க்ளோஸாக யாராவது ஒருத்தர் வச்சுக்கிடுவோம். நமக்கு ஏதாவது சங்கடமோ கஷ்டமோ இருந்துச்சுன்னா ஒருத்தராவது நம்ம ஷேர் பண்ணுற மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கண்டிப்பாக ஒருத்தர் வேணும். நம்ம என்ன சொல்கிறது, நம்ம கஷ்டமாக இருந்தால் ஷேர் பண்ணுற ஃப்ரெண்டு தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஹாப்பினஸை ஷேர் பண்ணுறோம்ல, அவங்களாம் கூட நமக்கு தேவையில்லை. நம்ம ஒரே ஒரு ஃப்ரெண்ட் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நம்ம மனசில் இருக்கிறத போய் யார்கிட்ட சொல்லிட்டோன்னா கூட நம்ம மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். இப்போ நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டால் கூட நம்ம கொஞ்ச நேரம் என்ன சொல்கிறது, நைட் ஃபுல்லாக அமைதியாகிட்டோன்னு வைங்களேன், காலையில் யாராவது ஒருத்தர் பேசிட்டாலே நார்மல் ஆயிடுதுல. அந்த மாதிரி தான். எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும், இல்லைன்னு யார் லைஃப்லேயுமே இல்லாமல் இருக்கவே இருக்காது. எல்லாருமே ஏதாவது ஃபேஸ் பண்ணி தான் மேலே வந்திருப்போம். எல்லா ஸ்ட்ரகுளும் இருக்கும். பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த பொண்ணு வந்திருந்தாலும் பேசியிருப்பாங்க, இப்போ இறந்து போயிருந்தனாலும் பேசியிருக்காங்க. அது எப்படி தான் பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும் நம்ம லைஃப்பை பற்றி? வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எதுவுமே தெரியாது, உள்ளே இருக்கிறவங்களுக்கு தானே தெரியும். கடவுளுக்கு தெரியும், அவ்வளோதான். ரெண்டு பேரை தவிர யாருக்கும் தெரியாது. என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அப்படியே நம்ம ருட்டீனை பார்க்கலாம். எல்லாரும் அந்த பாப்பாக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் நம்மளால் பண்ண முடியும்ல. யார் மேலே தப்பு இருக்கோ அல்லாஹ் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பான். இருந்தாலும் இது பாருங்களேன், ஒரு 10 டேஸில் கடந்து போயிடும். நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். ஒரு 10 to 15 டேஸ்க்கு மேலே அது கடந்து போயிடுறாங்க, கடந்து போயிடுது. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம்ல, அந்த மாதிரி தான் இதுவுமே. அவ்வளோதான், வேறு என்ன பண்ண முடியும்ல. சரி, நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன்.